எனக்கு என்னவோ அந்த பொண்ணு உன் வாழ்க்கையில வந்த தேவதைன்னு தான் தோணுது. நிச்சயமா உங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாம நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க என்று அவன் கூறிய பிறகுதான் இவன் முகம் கொஞ்சம் தெளிவானது. அதை உணர்ந்து கொண்ட ஆதி, இங்க பார், உனக்கும் காயத்ரிக்கும் தான் கல்யாணம். இப்போ வேற எதை பத்தியும் யோசிக்காம அடுத்த வேலையை பார். இப்போ ஆபீஸ் வேலையை பாக்குறியா? எஸ் பாஸ் என்றவன் வேகமாக ஃபைலை வாங்கி கொண்டு வெளியே செல்ல இந்த விஸ்வாவையும் ஹரியையும் தூக்கி போட்டு மிதிக்கணும். இவனுங்க மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருப்பானுங்களாம், அடுத்தவனுக்கு கல்யாணம்னா மட்டும் அட்வைஸ் பண்ண வந்துட வேண்டியது என்று புலம்பிக் கொண்டே தன்னுடைய வேலையில் மூழ்கிவிட்டான். அந்த நாள் இரவு அனைவருமே சீக்கிரமாக உறங்கிவிட்டனர். ஏனென்றால் விடியல் காலையில் அவர்கள் அனைவரும் ஏர்போர்ட்டிற்கு செல்ல வேண்டும் என்று அனைவரும் அன்று இரவே ஆதியின் வீட்டிலேயே தங்கிவிட்டனர். அப்பொழுதுதான் ஒன்றாக கிளம்பி புறப்பட முடியும் என்று. காலையில் எழுந்தவர்கள் பரபரப்பாக தயாராகி குழந்தைகளையும் தயார் செய்து எடுத்துக்கொண்டு காரிலிருந்து ஏர்போர்ட் நோக்கி புறப்பட்டு சென்றனர். அங்கு ஏர்போர்ட் சென்றதும் காரை பார்க்கிங்கில் போட்ட ஆதி அனைவரது லக்கேஜ்களையும் டிராலியில் வைத்து தள்ளிக்கொண்டு உள்ளே சென்றான். சென்னை பன்னாட்டு விமான நிலையம் இன்று வழக்கத்தை விட அதிக பரபரப்பாக காணப்பட்டது. காரணம், ஆதி மற்றும் வைஷ்ணவியின் ஒட்டுமொத்த பட்டாளமும் தங்களது கனவு பயணமான ஐஸ்லாண்டுக்கு கிளம்பிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது வைஷு, ஆதி, பசங்களோட பால் பாட்டில பேக்ல இருக்கான்னு பாருங்க என்று வைஷ்ணவி பரபரப்பாக கேட்க, ஆதி ஒரு குழந்தையை தூக்கி கொண்டு, எல்லாம் செக் பண்ணியாச்சு வைஷு, நீ ஏன் இவ்ளோ பதட்டப்படுற? நாம ஹனிமூன் போறோம், டென்ஷன் ஆகக்கூடாது சரியா என அவளது கன்னத்தை கிள்ளினான். என்னது ஹனிமூனா? கூடவே இவ்ளோ பெரிய பட்டாளத்தையும் ரெண்டு வால் பசங்களையும் கூட்டிட்டு வந்துட்டு இத போய் ஹனிமூன்னு சொல்றீங்களே என வைஷ்ணவி முறைக்க ஆதி அவளை தன் பக்கம் இழுத்து அணைத்து கொண்டான். வைஷு, இவ்ளோ பெரிய பட்டாளத்துக்கு நடுவுலையும் நம்மளோட காதல் குறையாத மாதிரி இவ்ளோ ரொமான்டிக்கா இந்த ஹனிமூனை கொண்டு போறேன்னு மட்டும் வெயிட் பண்ணி பாரடி செல்லம் என்று கூற வைஷ்ணவி முகம் வெட்கத்தில் சிவந்து விட்டது. பக்கத்தில் ஹரியும் பிரியங்காவும் தங்கள் மகனுடன் மல்லு கட்டி கொண்டிருந்தனர். ஹரி எப்பொழுதும் நகைச்சுவை உணர்வு மிக்கவன். பிரியா, எனக்கு தெரிஞ்சு ஐஸ்லாந்துல பனிக்கு பதிலா நம்ம பையனோட டைப்பர் தான் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன் என அவன் சொல்ல பிரியங்கா சிரித்துக்கொண்டே அவன் முதுகில் தட்டினான். விஸ்வாவும் கவிதாவும் தங்களது கேமராவை சரிபார்த்து கொண்டிருந்தனர். அப்பொழுது கவிதா, விஸ்வா, பாப்பாவோட திங்ஸ் எல்லாம் ஒரு சின்ன பேக்ல போட்டு வச்சிருக்கேன்ல, அதை மட்டும் கையிலேயே வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்து லக்கேஜ்ல போட்டுறாதீங்க, புரிஞ்சுதா?
சரிடி, எனக்கு தெரியும், ரொம்ப தான் மிரட்டாத. இங்க நீ புருஷனா இல்ல நான் புருஷனான்னு தான் எனக்கு தெரியல. ஹலோ பாஸ், கம்பெனில நீங்க பெரிய போஸ்டிங்ல இருக்கலாம், ஆனா இங்க நீங்க எனக்கு அசிஸ்டன்ட் தான், புரியுதா என கவிதா அதிகாரம் செய்ய விஸ்வா சிரித்து கொண்டே, சரிங்க மேடம், நீங்க சொல்றதுதான் சட்டம் என்றான். அதற்கிடையில் அனுவும் கார்த்தியும் பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அனுவோ, கார்த்தி, நம்ம சுவிட்சர்லாந்து போனோம் ஹனிமூனுக்கு, ஞாபகம் இருக்கா? அதை எப்படி சொல்ல என்னால மறக்க முடியும்? இந்த திடீர் ஹனிமூன் ட்ரிப்பை நான் நினைச்சே பார்க்கல. ஆதி இப்படி ஒரு பிளான் பண்ணுவாருன்னு. இந்த செகண்ட் ஹனிமூனை நான் ரொம்பவே செலிப்ரேட் பண்ண போறேன். சரி சரி, எதுக்கும் நீ கொஞ்சம் அடக்கி வாசி. என்னடி, அதான் உனக்கு உடம்பெல்லாம் சரியா போயிடுச்சுல்ல, அப்புறம் என்ன? அதெல்லாம் சரியா போச்சுதான், அதுக்காக உடனே இன்னொரு பிள்ளையெல்லாம் பெத்துக்க முடியாது, புரிஞ்சுதா? ஐயோ, அவ்வளோ கொடூரமானவன் நான் இல்ல, என்னோட பாதுகாப்பு என்னன்னு எனக்கு தெரியும், நீ கவலைப்படாதடி செல்லம் என்று அவள் தோள் மேல் கையை போட்டு கொண்டு கூற அவர்கள் உலகம் ஒரு தனி தீவாக இருந்தது. கார்த்திக், அங்க போனதும் நாம மட்டும் தனியா ஒரு ஸ்னோ வாக்கிங் போகணும்டா என அனு கொஞ்சலாக கேட்க கார்த்திக் அவள் கண்களை பார்த்து, நீ கேட்டா ஐஸ்லாந்தையே உனக்கு எழுதி தருவியானோ என்று ரொமான்ஸ் செய்தான். அதே நேரம் ஜீவாவோ, அனன்யா, உன் மேக்கப் கிட்ட தனியா ஒரு சூட்கேஸ்ல போட்டுட்டு வரியே, அங்க போனா பனியில எல்லாம் உறைஞ்சு போயிரும்ல என ஜீவா வேண்டுமென்று வம்பெடுக்க, நீ உன் வாயை மூடிட்டு வந்தாலே பயணம் இனிமையா இருக்கும் ஜீவா என அனன்யா பதிலடி கொடுத்தாள். மீனா, பெரியவங்க எல்லாத்துக்கும் ஜூஸ் வாங்கி தந்துட்டியா என ஜெகதீஷ் கேட்க, எல்லாம் பாத்துட்டேங்க, நீங்க குழந்தைங்களை பத்திரமா பாத்துக்கோங்க என்றாள் மீனா. மீனா, நம்ம இந்த மாதிரி ஃபாரின் ட்ரிப்பு போவோம்னு நீ எதிர்பார்த்தியாடி? சத்தியமா இல்லைங்க, என் வாழ்க்கையிலேயே எதிர்பார்த்ததில்ல. இப்போ அந்த சந்தோஷத்தையும் நம்ம அனுபவிக்க போறோம். ஆதி மூலியமா நம்ம வெளிநாட்டுக்கும் போக போறோம். ஐஸ்லாந்துன்ற ஊர் பேரை கேட்கும் போதே உடம்பெல்லாம் சில்லுன்னு பரவுது. மேப்ல மட்டுமே பார்த்த ஒரு உலகத்தை நேர்ல போய் பார்க்க போறேன்னு நினைக்கும் போதே ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க. சாரிடி மீனா, கல்யாணமான நாள்ல இருந்து உன்னை எங்கேயுமே நான் கூட்டிட்டு போனதில்ல. அதுக்கு எனக்கு சோர்ஸும் இல்லை. என்ன நீ தப்பா நினைச்சுக்காதடி. எனக்கு புரியாதாங்க நம்மளோட நிலைமை என்னன்னு. இருந்தும் இப்போ இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு, நம்ம இதை சந்தோஷமா மாத்திக்கணும். இந்த நேரத்துல பழசையெல்லாம் பேசக்கூடாது, சரியா? சரிடி செல்லம் என்று அவள் கன்னத்தை பிடித்து கொஞ்சினான். ஆதி மற்றும் வைஷ்ணவியின் பெற்றோர்கள் ஒரு பக்கம் அமர்ந்து தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்தனர். நம்ம பசங்க எல்லாம் இப்படி ஒன்னா சேர்ந்து போறத பார்க்கவே கண்ணு கொள்ளல சம்மந்தி என ஆதியின் அம்மா நெகிழ்ச்சியாக சொல்ல, வைஷ்ணவியின் அப்பா, எல்லாம் ஆதி மாப்பிள்ளை எடுத்த முயற்சிதான் என பாராட்டினார். விமான அறிவிப்பு வந்ததும் அந்த பட்டாளம் கலகலவென சிரித்துக்கொண்டு குழந்தைகளை தூக்கி கொண்டு விமானத்தை நோக்கி நடந்தனர். செக் இன் செய்யும் போது ஹரி செய்த காமெடிகளும் ஆதி வைஷ்ணவியின் சின்ன சின்ன ரொமான்ஸ் சீன்களும் அந்த இடத்தையே கலகலப்பாகியது. சென்னையிலிருந்து ஐஸ்லாந்து செல்ல லண்டன் வழியாக செல்ல வேண்டும். ஒட்டுமொத்தமாக பதினெட்டு மணி நேர பயணம். விமானம் மேலே எழும்பியதும் குழந்தைகளின் அழுகை சத்தம் சிறிது நேரம் கேட்டது. பின் அவர்கள் ஆதி மற்றும் ஹரியின் மடியில் அமர்ந்து விளையாடத் தொடங்கினர். ஆதி தனது இருக்கையை வைஷ்ணவிக்கு அருகில் போட்டு கொண்டான். வைஷு, உனக்கு தெரியுமா, நான் உன்னை முத முதல்ல பார்த்தப்பவே உன்னை இப்படி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகணும்னு நினைச்சேன் என மெதுவாக அவள் காதோரம் முணுமுணுத்தான். வைஷ்ணவி அவன் தோளில் சாய்ந்து கொண்டு, இந்த ஒரு வருஷம் குழந்தைங்களை வளர்க்கறதுலயே சரியா போச்சாதி, இப்பதான் எனக்கு மூச்சு விடவே நேரம் கிடைச்சிருக்கு என்றாள். ஆதி அவளது கைகளை தனது பெரிய கைகளுக்குள் பொதிந்து கொண்டு மென்மையாக முத்தமிட்டான். மறுபுறம் ஹரி ஏர் ஹோஸ்டிடம், எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா மிச்சர் பாக்கெட் கிடைக்குமா என தமிழில் கேட்டுக்கொண்டிருக்க பிரியங்கா முகத்தை மூடிக்கொண்டு, ஹரி கொஞ்சம் அமைதியா இருங்க, இது இன்டர்நேஷனல் பிளைட் என திட்டினாள். என்ன பிரியா, பசிக்குதுன்னு கேட்டா தப்பா என ஹரி அப்பாவியாக கேட்க அருகிலிருந்த விஸ்வா சிரிப்பை கட்டுப்படுத்த முடியாமல் திணறினான். விமான பயணம் நீடிக்க நீடிக்க ஒவ்வொரு ஜோடியும் தங்களது காதலை பகிர்ந்து கொண்டிருந்தனர். கார்த்திக் அணுவின் கையில் மெஹந்தி போல பேனாவால் எதையோ வரைந்து கொண்டிருக்க அனு வெட்கத்தில் சிவந்தாள். ஜீவாவும் அனன்யாவும் ஒரு படத்தை பார்த்துவிட்டு அது நன்றாக இருக்கிறதா இல்லையா என பெரிய விவாதமே நடத்தி கொண்டிருந்தனர். பதினெட்டு மணி நேர பயணத்தின் இடையில் விமானத்தில் வழங்கப்பட்ட உணவை சாப்பிடும் போது நடந்த கலாட்டாக்கள் சொல்லி மாளாது. ஹரி தெரியாமல் ஒரு காரமான உணவை சாப்பிட்டு விட்டு தண்ணீரை குடிக்க தடுமாற ஆதி அவனை கிண்டல் செய்தான். குழந்தைகள் அனைவரும் ஒரு வழியாக தூங்க அப்பொழுதுதான் ஆதிக்கும் வைஷ்ணவிக்கும் தனிமை கிடைத்தது. மேகங்களுக்கு மேலே நிலவின் வெளிச்சத்தில் அவர்கள் இருவரும் தங்களது பழைய நினைவுகளை பேசிக் கொண்டிருந்தனர். ஐஸ்லாந்தின் தலைநகரான ரெய்ச்விக் விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கியது. ஜில்லென்ற காற்று அனைவரையும் தீண்டியது. ஆதி, செம்மையா குளிர்து என வைஷ்ணவி தன் கோட்டை இறுக்கிக் கொள்ள ஆதி அவளை தனது கோட்டுக்குள் அணைத்துக் கொண்டான். விமான நிலையத்திலிருந்து ஹோட்டலுக்கு செல்ல ஒரு பெரிய சொகுசு வேன் தயாராக இருந்தது. அனைவரும் அதில் ஏறி அமர்ந்தனர். செல்லும் வழியெங்கும் கண்ணை கவரும் பனிமலைகளும் எரிமலை குழம்புகளால் உருவான பாறைகளும் அவர்களை ஆச்சரியப்பட வைத்தன.
கவிதா, கேமரா எடு, இதையெல்லாம் போட்டோ எடுக்கணும் என விஸ்வா உற்சாகமானான். ஹோட்டலை அடைந்த போது இரவு பத்து மணி ஆகிவிட்டது. ஆனால் ஐஸ்லாந்தின் வெளிச்சம் இன்னும் குறையவில்லை. ஹோட்டல் ரிசப்ஷனில் ஆதி அனைவருடைய அறைகளையும் உறுதி செய்தான். இன்னைக்கு எல்லாரும் ரெஸ்ட் எடுங்க, நாளையிலிருந்து நம்ம ஐஸ்லாந்துல நம்மளாலே அதிர போகுது என ஆதி சொல்ல அனைவரும் தங்களது அறைகளுக்குள் சென்றனர். ஆதி மற்றும் வைஷ்ணவி தங்களது அறைக்கு சென்றதும் குழந்தைகளை மெத்தையில் கிடத்தினர். வைஷ்ணவி ஜன்னல் வழியாக வெளியே தெரிந்த பனிப்பொழிவை எல்லாம் பார்த்து கொண்டிருக்க ஆதி பின்னாடி இருந்து அவளை அணைத்துக் கொண்டு, ஐஸ்லாந்து பயணம் இப்பதான் ஆரம்பிக்குது வைஷு, இந்த ட்ரிப்ல உனக்கு நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு என சொல்லி அவளது நெற்றியில் முத்தமிட்டான். ஐஸ்லாந்தின் காலை பொழுது மெல்ல விடிந்தது. ஜன்னல் வழியாக தெரிந்த பனி மலைகளின் மீது சூரிய ஒளிப்பட்டு தங்கம் போல சொலித்தது. ஆதி மெல்ல கண் விழித்து தன் அருகில் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்த வைஷ்ணவியை பார்த்தான். அவளது நெற்றியில் விழுந்த கூந்தலை மெல்ல ஒதுக்கிவிட்டு ஒரு மென்மையான முத்தத்தையும் கொடுத்தான். பிறகு அனைவரும் காலை உணவிற்காக டைனிங் ஹாலில் ஒன்று கூடினர். அப்பொழுது ஆதியின் அப்பா பேச ஆரம்பித்தார். ஆதி, வெளியில பயங்கர குளிரா இருக்கு. நாங்க பெரியவங்க இந்த வயசுல அந்த பனியில வர்றது கொஞ்சம் கஷ்டம். அதனால நாங்க எல்லாரும் குழந்தைங்களை இங்கேயே ஹோட்டல்ல வச்சு பாத்துக்கிறோம். நீங்க ஜோடிங்களா போய் சந்தோஷமா சுத்தி பார்த்துட்டு வாங்க என்றார். ஆமா வைஷு, நீ கவலைப்படாம போயிட்டு வா, பசங்களை நாங்க பத்திரமா பாத்துப்போம் என்று வைஷ்ணவியின் அம்மாவும் சொல்ல ஜோடிகளுக்கு புது உற்சாகம் பிறந்தது. ஆறு ஜோடிகளும் ஒரு பெரிய சொகுசு வேனில் ப்ளூ லகூன் நோக்கி புறப்பட்டனர். ப்ளூ லகூனின் வெதுவெதுப்பான நீல நிற நீரில் ஆதியும் வைஷ்ணவியும் இறங்கினர். வெளியே மைனஸ் டிகிரி குளிர், ஆனால் நீரோ ஹிதமாக இருந்தது. ஆதி வைஷ்ணவியை அணைத்துக் கொண்டு, வைஷு, சென்னை வெயிலுக்கும் இந்த ஐஸ்லாந்து குளிருக்கும் நடுவுல நம்ம காதல் எவ்வளவு அழகா இருக்குது இல்ல என்றான். வைஷ்ணவி அவன் நெஞ்சில் சாய்ந்து, இந்த நிமிஷம் இப்படியே உறைஞ்சு போயிடக்கூடாதான்னு இருக்குது ஆதி என உருகினாள். ஹரி எப்போதும் போல தன் சேட்டையை ஆரம்பித்து விட்டான். பிரியா, இந்த தண்ணிக்குள்ள மீன் ஏதாவது கடிச்சா நான் என்ன பண்ணுவேன் என அவன் பயப்படுவது போல நடிக்க, ஹரி, இது ஹாட் ஸ்பிரிங்ஸ், இங்க மீன் இருக்காது, ஒழுங்கா இங்க வந்து நில்லு என பிரியங்கா அவனை இழுத்து அணைத்தாள். ஹரி அவள் காதோறும், பையன் இல்லாம உன் கூட மட்டும் இருக்கிறது எவ்வளவு நிம்மதியா இருக்கு தெரியுமா என சொல்லி அவளை சிரிக்க வைத்தான். கவிதா தன் கேமராவில் மற்றவர்களை புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்க விஸ்வா அவளிடமிருந்து கேமராவை பிடுங்கி ஓரத்தில் வைத்தான்.
எப்பவும் மத்தங்களையே எடுப்பியா, கொஞ்சம் என்ன பாரு என அவளது கைகளை பிடித்து கொண்டான். விஸ்வா, எல்லாரும் பாக்குறாங்க என கவிதா வெட்கப்பட, பாக்கட்டுமே, என் பொண்டாட்டி கைய நான் பிடிக்கிறதுல என்ன தப்பு என அவளை தன் பக்கம் இழுத்தான் விஸ்வா. மதிய உணவிற்கு பிறகு அனைவரும் ஐஸ்லாந்தின் புகழ்பெற்ற ஒரு பனிச்சமவெளிக்கு சென்றனர். அங்கே ஜோடிகளுக்கு இடையே ஒரு சிறிய பனிச்சறுக்கு போட்டி நடந்தது. பனியில் நடக்க முடியாமல் தள்ளாடிய அணுவை கார்த்திக் கெட்டியாக பிடித்து கொண்டான். கார்த்திக், நான் விழுந்துடுவேன் போல இருக்கு என அவள் பயப்பட, நான் இருக்கும்போது நீ எப்படி விழுவானோ, என் கையை மட்டும் பிடிச்சுக்கோ என அவளை தூக்கி பனியில் சுழட்டினான். அந்த வெண்மையான பனிப்பரப்பில் அவர்களின் காதல் ஒரு அழகான ஓவியம் போல தெரிந்தது. இவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் பனிப்பந்தால் அடித்து விளையாடிக் கொண்டிருந்தனர். திடீரென அனன்யா வழுக்கி விழப்போக ஜீவா ஓடிச் சென்று அவளை தாங்கினான். பார்த்து வரக்கூடாதா லூசு என ஜீவா திட்டினாலும் அவன் கண்களில் இருந்த அக்கறை அனன்யாவை கவர்ந்தது. நீ இருக்கும்போது எனக்கு என்ன பயம் ஜீவா என அனன்யா முதல் முறையாக அவனிடம் உண்மையை சொல்ல ஜீவா திகைத்து போய் அவளை பார்த்தான். பெரிய ஜோடியான ஜெகதீஷும் மீனாவும் நிதானமாக பணியில் நடந்து கொண்டிருந்தனர். மீனா, கல்யாணமாகி இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் நமக்கான ஒரு தனிமை கிடைச்சிருக்கு என ஜெகதீஷ் சொல்ல மீனா அவரது கையை பிடித்து கொண்டு, ஆமாங்க, இந்த அழகான இடத்துல உங்க கூட இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றாள். அமைதியான அவர்களின் காதல் அந்த இடத்தின் அமைதியைப் போலவே அழகாக இருந்தது. மாலையில் சூரியன் மறையும் நேரத்தில் அனைவரும் அந்த பனிமலையின் உச்சியில் நின்று ஹரோரா எனப்படும் வடதுருவ ஒளியை பார்க்க காத்திருந்தனர். வானம் பச்சை மற்றும் ஊதா நிறத்தில் மின்னத் தொடங்கியது. ஆதி வைஷ்ணவியின் கைகளை பிடித்து கொண்டு, இந்த வெளிச்சம் எப்படி வானத்தை அழகாக்குதோ அப்படி நீ என் வாழ்க்கைய அழகாக்கிட்ட வைஷு என்றான். எல்லா ஜோடிகளும் ஒருவருக்கொருவர் அணைத்தபடி அந்த அதிசயத்தையே பார்த்து கொண்டிருந்தனர். ஹோட்டலுக்கு திரும்பிய போது பெரியவர்கள் குழந்தைகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தனர். எப்படி இருந்துச்சு ட்ரிப்பு என ஆதியின் அம்மா கேட்க, சொல்ல வார்த்தையே இல்லம்மா, இது எங்க வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நாள் என அனைவரும் ஒருமித்த குரலில் சொன்னார்கள். அன்றைய இரவு ஐஸ்லாந்தின் குளிரையும் மீறி அவர்களின் குடும்ப ஒற்றுமையிலும் காதலிலும் அதிக வெப்பம் நிலவியது. ஐஸ்லாந்தின் இரண்டாவது நாள் காலை ஹோட்டல் அறையின் ஜன்னல் வழியாக தெரிந்த பனிப்பொழிவு ஒரு வெள்ளை கம்பளம் விரித்தது போல இருந்தது. ஆதி மெதுவாக கண்விழித்து தன் அருகில் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்த வைஷ்ணவியை பார்த்தான். அவள் தூக்கத்தில் ஒரு குழந்தையைப் போல அவ்வளவு அமைதியாக இருந்தாள். ஆதி மெல்ல எழுந்து அவள் நெற்றியில் ஒரு நீண்ட முத்தத்தை பதித்தான்.
வைஷு, எழுந்திருச்செல்லம், ஐஸ்லாந்து நம்மள கூப்பிடுது என ஆதி குசு குசுக்க வைஷ்ணவி அவனை இழுத்து அணைத்து கொண்டு, இன்னும் கொஞ்ச நேரம் ஆதி, இந்த குளிர்ல உங்க அணைப்பு அவ்வளோ எதமா இருக்குது என்றாள். ஆதி சிரித்துக்கொண்டே அவளை வாரி அணைத்து எழுப்பினான். டைனிங் ஹாலில் அனைவரும் கூடிய போது பெரியவர்கள் ஏற்கனவே குழந்தைகளுடன் விளையாடி கொண்டிருந்தனர். ஆதி, இன்னைக்கு நீங்க அந்த ஐஸ் கியூப் போறீங்கன்னு கேள்விப்பட்டோம். நாங்க வரலப்பா. இந்த எலும்பை முறிக்கிற குளிருக்கு நாங்க குழந்தைங்களோட இங்கேயே சூடா காஃபியை குடிச்சிட்டு டிவியை பார்த்துட்டு இருக்கிறோம் என்றார் ஆதியின் அப்பா. சரிங்கப்பா, நாங்க மட்டும் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறோம் என்று ஆதி சொன்னான். ஆறு ஜோடிகளும் தங்கள் பனி ஆடைகளை அணிந்து கொண்டு ஒரு பெரிய ஜீப்பில் கிளம்பினார்கள். அவர்கள் செல்லவிருக்கும் அந்த நீல நிற பனிக்குகை உலகின் அதிசயங்களில் ஒன்று. ஜீப்பில் போகும்போதே ஹரி தன் வேலையை காட்டினான். ஏண்டா ஆதி, இந்த ஐஸ் குகையில ஏதாவது எட்டி இருக்குமா? இருந்தா சொல்லு, நான் என் மகனுக்கு பதிலா அதை கூட்டிட்டு போய் பிரியா கிட்ட விட்டுறேன் என சொல்ல பிரியங்கா அவன் காதை பிடித்து திருகினாள். உன் மகனை விட அந்த பனிமனிதன் புத்திசாலியாதான் இருப்பான் ஹரி என விஸ்வா கிண்டல் செய்ய ஜீப் சிரிப்பொலியால் நிறைந்தது. குகையின் வாசலை அடைந்ததும் அதன் பிரம்மாண்டம் அனைவரையும் மெய்ச்சிலிர்க்க வைத்தது. உள்ளே நுழையும் பொழுதே சுவர்கள் அனைத்தும் வைரத்தை போல ஜொலிக்கும் நீல நிற பனிக்கட்டிகளால் ஆனவை. இருட்டான குகைக்குள் செல்ல செல்ல ஆதி வைஷ்ணவியின் கையை இருக்க பற்றி கொண்டான். வைஷு, ஒருவேளை நாம இங்கேயே மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுவ என கேட்க வைஷ்ணவி அவன் கண்களை பார்த்து, நீங்க கூட இருந்தா நான் நரகத்துல கூட மாட்டிக்க தயாராதி என்றாள். பட்டென்று அவளை ஒரு பனிச்சுவர் ஓரம் சாய்த்து அவளது இதழ்களில் மென்மையாக முத்தமிட்டான். அந்த பனிக்குளிரிலும் அவர்களின் காதல் அனலாய் தகித்தது. கவிதா தன் கேமராவை எடுத்து அந்த நீல நிற ஒளியை படம் பிடிக்க முயல விஸ்வா அவளை பின்னால் இருந்து அணைத்துக் கொண்டான். கவி, போட்டோ எடுக்கிறத விட இந்த அழக ரசிக்கிறது தான் முக்கியம் என சொல்லி அவளது கழுத்தோரம் முத்தமிட கவிதாவோ, விஸ்வா எல்லாரும் அங்க இருக்காங்க என வெட்கத்தில் சிவந்தாள். குகையை விட்டு வெளியே வந்தபோது திடீரென வானிலை மாறத் தொடங்கியது. லேசான பனிப்புயல் வீச ஆரம்பித்தது. கைக்கு எட்டிய தூரம் கூட தெரியாத அளவிற்கு பனி மூடியது. எல்லாரும் ஜீப்புக்குள்ள ஏறுங்க சீக்கிரம் என ஆதி கத்தினான். ஆனால் ஜீப்பின் கதவு லாக் ஆகிவிட்டது. அந்த பதற்றத்திலும் ஒவ்வொரு ஜோடியும் தங்களை ஒருவருக்கொருவர் பாதுகாத்துக் கொண்டனர். அனு பயத்தில் நடுங்க ஆரம்பித்தாள். கார்த்திக், எனக்கு பயமா இருக்கு என அவள் அழ கார்த்திக் அவளை தன் கோட்டுக்குள் இழுத்து பொதிந்து கொண்டான். அனு, நான் இருக்கிற வரை உனக்கு ஒரு துளி கூட பனி படக்கூடாது, என் உயிர் உனக்கு கவசமா இருக்கும் என சொல்லி அவளது நெற்றியில் முத்தமிட்டு அவளுக்கு தைரியம் மூட்டினான். ஜீவாவும் அனன்யாவும் ஒரு பெரிய பாறைக்கு பின்னால் ஒதுங்கினார்கள். அனன்யா குளிரில் நடுங்குவதை பார்த்த ஜீவா தன் கையுறைகளை கழட்டி அவளுக்கு போட்டுவிட்டான்.
ஏன் ஜீவா எனக்கு இதை கொடுக்குற என அனன்யா கேட்க, ஏன்னா நீ தாண்டி என் உயிர், நீ இல்லாம நான் இல்லையே என்று அவனை இறுக்கமாக அணைத்து கொண்டான். ஜெகதீஷ் மீனாவை தன் மார்போடு அணைத்து கொண்டு, மீனா பயப்படாத, ஆதி எப்படியும் ஒரு வழி பண்ணுவான் என சொல்ல, மீனாவோ உங்க கூட இருக்கும்போது எனக்கு பயமே இல்லைங்க என்றாள். சிறிது நேரத்தில் ஆதி ஒரு வழியாக ஜீப்பின் கதவை திறந்து அனைவரையும் உள்ளே ஏற்றினான். ஜீப்பிற்குள் ஹீட்டர் ஓடத் தொடங்கியதும் தான் அனைவருக்கும் உயிர் வந்தது. ஹோட்டலுக்கு திரும்பும் வழியில் ஹரி, ஏண்டா ஆதி, நான் கூட அந்த பனிமனிதன் நம்மள லவ் பண்ண கூப்பிடுதுன்னு நினைச்சேன் என சொல்ல அனைவரும் அந்த இக்கட்டான நிலையிலும் வாய்விட்டு சிரித்தனர். ஹோட்டலை அடைந்ததும் ஆதி நேராக தன் குழந்தைகளிடம் ஓடினான். தன் இரண்டு குழந்தைகளையும் தூக்கி கொண்டவன், உங்க அம்மாவை நான் பத்திரமா கூட்டிட்டு வந்துட்டேன் குட்டீஸ் என்றான். வைஷ்ணவி ஆதியை பெருமிதத்துடன் பார்த்தாள். பெரியவர்கள் அனைவருக்கும் காஃபி போட்டு தர ஆறு ஜோடிகளும் அந்த பனிப்புயல் கொடுத்த அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர். இந்த ட்ரிப்ல நாங்க ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளவு லவ் பண்றோம்னு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம் என விஸ்வா சொல்ல அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்துக் கொண்டனர். அன்றைய இரவு ஐஸ்லாந்தின் கருப்பு வானத்தில் நட்சத்திரங்கள் மின்ன ஒவ்வொரு அறையிலும் காதலின் மௌனமான உரையாடல்கள் கேட்டுக்கொண்டிருந்தன. ஐஸ்லாந்தின் அந்த பனி இரவும் மிகவும் அமைதியானது. வெளியில் மைனஸ் பத்து டிகிரி குளிர் நிலவினாலும் ஹோட்டல் அறைக்குள் இருந்த ஹீட்டர் இதமான வெப்பத்தை தந்தது. குழந்தைகள் இருவரும் விளையாடிவிட்டு நன்றாக தூங்கிவிட்டனர். ஆதி மெதுவாக தனது இரவு உடைக்கு மாறிவிட்டு ஜன்னல் வழியாக வெளியே திறந்த அந்த நீல நிற பனிவெளியை பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது வைஷ்ணவி குளித்துவிட்டு ஈரக்கூந்தலை துடைத்துக் கொண்டே வெளியே வந்தாள். அவளது முகத்தில் இருந்த அந்த புத்துணர்ச்சியும் பன்னீர் வாசனையும் ஆதியை அப்படியே கட்டி போட்டது. ஆதி பின்னாடியே இருந்து மெல்ல வந்து அவளது இடையை சுற்றி வளைத்து அணைத்து கொண்டான். ஆதி, என்ன பண்றீங்க? பாப்பா முழிச்சுக்க போகுது என வைஷ்ணவி மெல்லிய குரலில் முணுமுணுத்தாள். அவங்க நல்லா தூங்குறாங்க வைஷு, ஆனா அவங்க அப்பாவுக்கு தான் தூக்கமே வரமாட்டேங்குது என அவளது கழுத்தோரம் முத்தமிட்டான் ஆதி. அவனது இதழ்களின் வெப்பம் அவள் உடலில் ஒரு மின்னலை பாய்ச்சியது. ஆதி அவளை திருப்பி அவளது கண்களை ஆழமாக பார்த்தான். வைஷு, சென்னையில நம்ம கல்யாணம் முடிஞ்சு இந்த ஒரு வருஷமா குழந்தைங்களை வளர்க்கறதுலேயே நம்ம லவ்வுக்கான நேரமே கிடைக்கல. ஆனா இன்னைக்கு இந்த ஐஸ்லாந்து நிலா முன்னாடி நீ என் பொண்டாட்டியா மட்டும் இல்ல, என்னோட தேவதையா தெரியுற என்றான். வைஷ்ணவி அவன் சட்டையின் பட்டன்களை மெல்ல வருடிக்கொண்டே, உங்களுக்கு ஞாபகம் இருக்காதி, நாம கல்யாணத்துக்கு அப்புறம் பீச்சுக்கு போனப்போ உன்னை ஐஸ்லாந்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்க. அப்போ நான் அதை சும்மா விளையாட்டுன்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு அதை நிஜமாக்கிட்டீங்க என நெகிழ்ந்தாள். ஆதி அவளை அப்படியே வாரி அணைத்து மெத்தையில் அமர வைத்தான். அவளது பாதங்களை எடுத்து தன் மடியில் வைத்து தடவி விட்டான். ரொம்ப நடந்தியா இன்னைக்கு, கால் வலிக்குதா என கேட்க வைஷ்ணவி அவனது அக்கறையில் உருகி போனாள்.
உங்க கூட நடக்கிறதுனா நான் ஆயிரம் மைல் கூட நடப்பேன் ஆதி என அவனது மார்பில் சாய்ந்து கொண்டாள். அந்த இரவு அவர்களின் பழைய நினைவுகளாலும் புதிய முத்தங்களாலும் மிக நீளமாக நகர்ந்தது. அடுத்த அறையில் ஹரியும் பிரியங்காவும் இருந்தனர். ஹரி எப்போதும் போல தன் சேட்டைகளை ஆரம்பித்து விட்டான். பிரியங்கா தன் மகனை தூங்க வைத்துவிட்டு கண்ணாடியின் முன்னின்று கம்மல்களை கழட்டி கொண்டிருந்தாள். பிரியா, ஒரு நிமிஷம் இங்க வரியா என ஹரி கட்டிலில் படுத்துக்கொண்டே கூப்பிட்டான். என்ன ஹரி, தூக்கம் வரலையா என அவள் அருகில் வந்ததும் ஹரி சட்டென அவளது கையை பிடித்து இழுத்து தன் மடியில் சாய்த்து கொண்டான். என்னங்க இது, விடுங்க என பிரியங்கா சினுங்க. ஏன் விடணும், கல்யாணமாகி எவ்வளோ நாள் ஆச்சு, இப்பதான் உன் பையன் அமைதியா தூங்குறான், இப்ப கூட நான் உன் கையை பிடிக்க கூடாதா என ஹரி ஒரு சின்ன குழந்தையை போல கேட்டான். பிரியங்கா சிரித்து கொண்டே, நீங்க என்னைக்கும் மாற மாட்டீங்க ஹரி. அங்க பாருங்க, ஆதியும் வைஷுவும் எவ்வளோ டீப்பா ரொமான்ஸ் பண்ணாங்க, நீங்க என்னடான்னா எப்பவும் காமெடி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க என்றாள். ஓ, அப்போ என்னோட ரொமான்ஸ் மேல உனக்கு சந்தேகம் வந்துடுச்சா? இரு வர என ஹரி எழுந்து அவளை இறுக அணைத்து கொண்டான். அவளது காதோரம் மெதுவாக, பிரியா, நீ சிரிச்சா மட்டும்தான் இந்த அறைக்கு உயிரே வரும். உன் சிரிப்புக்காக நான் இந்த ஐஸ்லாந்து பனிக்கட்டியையே உருக வைப்பேன் தெரியுமா என சொல்ல பிரியங்கா அவனது மார்பில் தன் முகத்தை புதைத்துக் கொண்டாள். ஹரி, நீங்க லவ் பண்ணும்போது எவ்வளவு அழகா பேசுவீங்க தெரியுமா, இப்பதான் எப்பவுமே வம்பு எடுக்கிறீங்க என பிரியங்கா குறை சொல்ல, சரி இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா அந்த பழைய ஹரிய உனக்கு காட்டுறேன் என அவளது கன்னத்தில் இதமாக முத்தமிட்டான். ஹரி மெல்ல ஒரு பழைய மெலோடி பாடலை முணுமுணுக்க பிரியங்கா அவன் தோளில் சாய்ந்து கொண்டு அந்த இசையையும் அவன் அன்பையும் ரசித்தாள். வெளியே குளிர்காற்று சன்னலை தட்டினாலும் அந்த அறைக்குள் அவர்களின் காதல் இதமான சூட்டை தந்தது. அந்த இரவு விஸ்வா மற்றும் கவிதாவிற்கானது. கவிதா விண்டோ சீட்டில் அமர்ந்து அன்று எடுத்த புகைப்படங்களை பார்த்து கொண்டிருந்தாள். விஸ்வா காஃபியுடன் அவள் அருகில் வந்தான். இன்னும் எத்தனை போட்டோ எடுப்ப கவி, ஒரு போட்டோ வச்சோம் என்ன நினைச்சு எடுத்தியா என கிண்டலாக கேட்டான். கவிதா ஒரு போட்டோவை காட்டினாள். அதில் விஸ்வா பணியில் நின்று கொண்டு கவிதாவையே பார்த்து கொண்டிருந்தான். இந்த ஒரு போட்டோ போதும் விஸ்வா, உன் கண்ணுல எனக்கு தெரிகிற அந்த லவ்வை நான் வேற எங்கேயுமே பார்த்ததில்லை என்றாள். விஸ்வா நெகிழ்ந்து போய் கையில் இருந்த காஃபியை ஓரம் வைத்துவிட்டு அவளை தூக்கி கொண்டு அறைக்குள் வந்தான். கேமராவுக்கு தெரியாத ஒரு அழகான பக்கத்தை நான் இன்னைக்கு உனக்கு காட்ட போறேன் என சொல்லி அவளை படுக்கையில் கிடத்தி அவள் கண்களில் முத்தமிட்டான். அணுவும் கார்த்திக்கும் தங்களது குழந்தையை பெரியவர்களிடம் விட்டுவிட்டு அன்று இரவு ஹோட்டலின் வெளிப்புறத்தில் இருந்த ஒரு பிரத்யேக கிளாஸ் இக்லூ அறைக்கு வந்திருந்தனர். பனி படர்ந்த அந்த பகுதியில் கண்ணாடி அறைக்குள் இருந்தபடியே வானத்தை பார்ப்பது ஒரு தனி சுகம். அனு ஜன்னல் ஓரம் நின்று பனிப்பொழிவை பார்த்து கொண்டிருந்தாள். கார்த்திக் மெதுவாக அவளுக்கு பின்னால் வந்து அவளது இடையை சுற்றி தன் கைகளை பிணைத்துக் கொண்டான். அவளது தோளில் தன் முகத்தினை புதைத்து நீண்டதொரு பெருமூச்சை உள்ளிழுத்தான்.
கார்த்திக், என்ன பண்றீங்க? யாராவது பாத்துட்டு போறாங்க என அனு செல்லமாக முணுமுணுத்தாள். பாக்கட்டுமே அனு, என் பொண்டாட்டிய நான் கொஞ்சத்துல யாருக்கு என்ன? குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நாம் இப்படி தனியா நேரமே செலவழிக்கல என சொல்லி அவளது காது மடலில் மென்மையாக கடித்தான். அனு உடலோ சிலிர்த்து அவனது அணைப்பிற்குள் ஒடுங்கினாள். கார்த்திக் அவளை தூக்கி கொண்டு மெத்தையில் அமர வைத்தான். அவளது முகத்தை இரு கைகளாலும் ஏந்தி அவளது இதழ்களில் நீண்ட ஆழமான முத்தத்தை பதித்தான். அந்த முத்தம் முடிந்து இருவரும் மூச்சிறைக்க விலகிய போது கார்த்திக் அவளை விடவில்லை. அவளது கைகளை பிடித்து முத்தமிட்டு, அனு, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நீ இன்னும் அழகாயிட்ட தெரியுமா? முன்னாடி இருந்த அந்த சின்ன பொண்ணு காணாம போய் இப்போ ஒரு அழகான முதிர்ச்சியோட இருக்கிற உன் முகம் எனக்கு இன்னும் போதை தருதுடி என்றான். அனு அவன் கண்களை பார்த்து, நீங்க மட்டும் என்ன, முன்னை விட இப்போ இன்னும் அதிகமா என்ன லவ் பண்ற மாதிரி இருக்கு. கல்யாணமான புதுசுல இருந்ததை விட இப்போ உங்க மேல எனக்கு மரியாதை அதிகமாயிடுச்சு கார்த்திக் என சொல்லி அவனை மீண்டும் கட்டிக்கொண்டாள். அந்த இரவு அவர்களின் திருமண வாழ்க்கையில் ஒரு புதிய தேனிலவாக மாறியது. ஜீவா மற்றும் அனன்யா ஜோடிக்கு திருமணமாகி ஒரு குழந்தை இருந்தாலும் அவர்கள் இன்றும் கல்லூரி காதலர்களைப் போலவே வம்பிழுத்துக் கொள்வார்கள். அன்று இரவு ஹோட்டலில் இருந்த பிரத்யேக ஹாட் டப் குளியலில் இருவரும் அமர்ந்திருந்தனர். வெளியே பனி கொட்டி கொண்டிருக்க நீரிலிருந்து ஆவி பறந்து கொண்டிருந்தது. அனன்யா, நம்ம பாப்பா தூங்கிட்டால, இப்போவாச்சும் இந்த போனை ஓரமா வச்சுட்டு என் கூட பேசுவியா என ஜீவா சலித்து கொண்டான். ஏன் ஜீவா, நான் போன் யூஸ் பண்ணா உங்களுக்கு என்ன? நீங்க வேணும்னா உங்க ஆபீஸ் ஃபைல்ஸ பாருங்களேன் என அனன்யா வேண்டுமென்றே சீண்டினாள். ஜீவா சட்டென அவள் கையில் இருந்த போனை பிடுங்கி ஓரத்தில் வைத்துவிட்டு அவளை தன் பக்கம் இழுத்தான். இன்னைக்கு இந்த ஐஸ்லாந்து குளிர்ல நீயும் நானும் மட்டும்தான், ஆபீஸும் வேணாம் போனும் வேணாம் என சொல்லி அவளது இதழ்களில் ஒரு நீண்ட முத்தத்தை பதித்தான். அந்த முத்தத்திற்கு பிறகு அனன்யா மூச்சிறைக்க அவன் மார்பில் சாய்ந்து கொண்டாள். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நாம் இப்படி தனியா நேரமே செலவழிக்கல ஜீவா, எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு என்றாள். ஜீவா அவளது கைகளை தன் கையன்னத்தில் வைத்து, நாம எவ்வளவு சண்டை போட்டாலும் கடைசியில ஓ மடியில தலை சாய்க்கும் போது கிடைக்கிற நிம்மதி வேற எங்கேயுமே கிடைக்காதுடி அனன்யா, I love you என சொல்லி மீண்டும் அவளை இறுக அணைத்து கொண்டான். ஜெகதீஷ் மற்றும் மீனாவுக்கு திருமணமாகி சில ஆண்டுகளே ஆகிறது. அவர்களுக்கு இரண்டு வயதில் ஒரு அழகான குழந்தை இருக்கிறது. அவர்கள் வயதானவர்கள் அல்ல, துடிப்பான இளைய ஜோடிதான். அன்று இரவு அவர்கள் தங்கியிருந்த அறையின் பால்கனியில் அமர்ந்து போர்வைக்குள் இருவரும் ஒண்டிக் கொண்டு நட்சத்திரங்களை பார்த்து கொண்டிருந்தனர்.
மீனா, நம்ம பாப்பா இன்னைக்கு ஹாதி தம்பி கூட நல்லா விளையாடிட்டு தூங்கிடுச்சு. நமக்கும் ஒரு வழியா பிரைவசி கிடைச்சிருச்சு என ஜெகதீஷ் குறும்புடன் சொன்னான். ஆமாங்க, சென்னையில வேலையும் குழந்தையும் பார்த்தே நேரம் சரியா போயிடுது. இங்க வந்த அப்புறம்தான் நாம இன்னும் லவர்ஸா தான் இருக்கோம்னே தோணுது என மீனா அவன் தோளில் சாய்ந்தாள். ஜெகதீஷ் அவளது முகத்தை திருப்பி அவளது கண்களை பார்த்து, மீனா, நீ என் லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம்தான் என் வாழ்க்கையே கம்ப்ளீட் ஆச்சு. இந்த ரெண்டு வருஷத்துல நீ ஒரு நல்ல அம்மாவை மட்டும் இல்ல, எனக்கு ஒரு சூப்பர் கேர்ள் ஃப்ரெண்டாவும் இருக்க என சொல்லி அவளது உதடுகளில் ஆழமாக முத்தமிட்டான். முத்தத்திற்கு பிறகு மீனா வெட்கத்துடன், போதுங்க, அப்புறம் சென்னை போகவே மனசு வராது என்றாள். ஜெகதீஷ் அவளை வாரி அணைத்து கொண்டு, சென்னை போனா என்ன மீனா, அங்கேயும் இதே மாதிரி நாம அடிக்கடி வெளியே போவோம், நம்ம லவ் என்னைக்குமே குறையாது என அவளது காதோரம் கிசுகிசுத்தான். மறுநாள் காலை ஆறு ஜோடிகளும் தங்கள் குழந்தைகளுடன் ஐஸ்லாந்தின் புகழ்பெற்ற டைமண்ட் பீச்சிற்கு சென்றனர். அங்கே கருப்பு மணலில் ஜொலிக்கும் பனிப்பாறைகள் வைரம் போல கிடந்தன. டே ஆதி, இங்க பாரு, இந்த பனிப்பாறை என் வைஷு மாதிரியே ஜொலிக்குது என ஆதி கத்த, இருடா, நானும் என் பிரியாக்கு ஒரு டைமண்ட் ஐஸ் கட்டிய தூக்கிட்டு வரேன் என ஹரி ஒரு பெரிய பனிக்கட்டியை தூக்க முயன்று கீழே விழுந்தான். விஸ்வா மற்றும் கவிதா குழந்தைகளை வைத்துக் கொண்டு விதவிதமாக புகைப்படம் எடுக்க, கார்த்திக் அனு ஜோடியும் ஜீவா அனன்யா ஜோடியும் பனிப்பாறைகளுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு ஒருவருக்கொருவர் முத்தமிட்டு விளையாடினர். அப்பொழுது ஆதி ஒரு ஐடியா சொன்னான். நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு கேம் விளையாடுவோமா? ஒவ்வொரு ஜோடியும் இந்த பனிப்பாறையில தங்களுக்கு பிடிச்ச ஒரு காதல் வாசகத்தை எழுதணும். எது பெஸ்டோ அவங்களுக்கு இன்னைக்கு நைட் ஒரு ஸ்பெஷல் டின்னர். போட்டி ஆரம்பமானது. ஹரி, பிரியா நீ தான் என் ரசகுல்லா என எழுத அனைவரும் சிரித்தனர். ஜெகதீஷ், மீனா நீ என் உயிர்ல பாதி என உருக்கமாக எழுதினான். கடைசியாக ஆதி வைஷ்ணவியின் கையை பிடித்து கொண்டு, பணியில் நமது காதல் இந்த ஐஸ்லாந்து பணியை விடையும் தூய்மையானது, என்றுமே உறையாது என எழுதினான். பெரியவர்கள் நடுவர்களாக இருந்து ஆதி வைஷ்ணவி ஜோடியை வெற்றியாளர்களாக அறிவித்தனர். அந்த நாள் முழுவதும் சிரிப்பும் குழந்தைகளோட விளையாட்டும் ஜோடிகளோட ரொமான்ஸுமாகவே ஐஸ்லாந்தின் டைமண்ட் பீச்சை களை கட்டியது.